வணக்கம் நண்பர்களே. சென்னை உயர்நீதிமன்றம் 2010 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பானது சுமார் 14 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்திருக்கு. நீதியரசர் ஆர். மாலா அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் பல முக்கியமான சங்கதிகளை எல்லாம் சுட்டி காட்டியிருக்காங்க. என்னுடைய ஒரு வழக்கிற்கு தொடர்பாக தீர்ப்புகள் தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு நமக்கு கிடைச்சிது. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மைனர் தம்பிகளின் சொத்தை அண்ணன் கார்டியனாக இருந்து கிரயம் செய்ய முடியுமா, மைனர் தம்பிகளின் சொத்திற்கு கர்த்தாவாக இருந்து அண்ணன் ஒரு கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்க முடியுமா, அப்படி இருக்கிற ஒரு கிரையப்பத்திரத்தை பொறுத்து நல்லன்வாயடு பரிகாரம் கேட்காமல் ஒருவர் எதிர் வழக்காட முடியுமா அல்லது கட்சி செய்ய முடியுமா, அடுத்ததாக அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன அப்படின்னு பல சங்கதிகளை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பேர் நடராஜன், பிரதிவாதி பேர் பரமசிவம். இப்போ இந்த வாதியான நடராஜன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தானது திருநாவுக்கரசு மற்றும் அவரது 3 சகோதரர்களான சத்யபாபு, கோவிந்தராஜு, நாகராஜு ஆகியோர்களுக்கு பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்து. திருநாவுக்கரசு தான் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர். அவர் தான் சொத்தையும் குடும்பத்தையும் நிர்வகித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் திருநாவுக்கரசர் அவருக்காகவும் அவருடைய 2 மைனர் தம்பிகளான கோவிந்தராஜு, நாகராஜுக்காகவும் மற்றும் சத்யபாபு ஆகியோரும் சேர்ந்து எனக்கு 22/9/1986 இந்த வழக்கு சொத்தை பதிவு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அந்த கிரைய காலம் முதல் இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. என் பேரில் தான் பட்டா இருக்குது. திருநாவுக்கரசின் மைனர் சகோதரர்கள் அவங்க மேஜரான பிறகு நான் கிரையம் வாங்கியிருக்கிற சொத்தின் மீது எந்த சிவில் சூட்டும் போடலை. அதனால் இந்த வழக்கு சொத்து முழுமையாக எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அதுபோக இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எனக்கு எதிரிடை அனுபவமும் இருக்குது. நான் திருநாவுக்கரசு மற்றும் அவரது சகோதரர்கள் அறிய மற்றும் பலரும் அறிய வெளிப்படையாக இந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வர்றேன். இந்த சொத்தானது தற்போது காலி இடமாக இருக்குது. இந்த பிரதிவாதிக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. ஆனால் இந்த பிரதிவாதி இந்த வழக்கு சொத்துக்கு பக்கத்து இடத்துக்காரரு. ஆனால் இந்த பிரதிவாதி சட்டவிரோதமாக என் அனுபவத்தில் இடையூறு செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதனால் இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் இந்த பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் தரணும்னு கேட்டு வழக்க போடுறார். அப்போ வாதி சுருக்கமாக என்ன சொல்கிறாரு, நான் 22/1/1986 இந்த சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறேன்? திருநாவுக்கரசுட்டையும் இன்னொரு சகோதரர் சத்யபாபுட்டை இருந்தும் வாங்கிட்டேன். அதுபோக இன்னொரு 2 மைனர் தம்பிகள் இருக்காங்க, கோவிந்தராஜ் நாகர், அவருக்காக திருநாவுக்கரசன் எழுதி கொடுத்துட்டாரு. அப்போது வாதியுடைய கிரைய பத்திரத்தில் 4 பேர் பார்ட்டி, திருநாவுக்கரசு, சத்தியபாபு, கோவிந்தராஜு, நாகராஜு. நான் கிரையம் வாங்கிட்டேன், என் அனுபவத்தில் இருக்குது, பிரதிவாதிக்கு சம்மந்தம் இல்லை, அதனால் இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வழக்க போடுறாரு. ஸோ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு Declaration அண்ட் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன். இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மையல்ல, சொத்து திருநாவுக்கரசு, சத்தியபாபு, கோவிந்தராஜு, நாகராஜு ஆகியோர்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வாதி கூறுவது போல திருநாவுக்கரசு குடும்பத்தின் மேலாளர் கிடையாது, அவர் சொத்து எதையும் நிர்வகிக்கவும் செய்யலை. இந்த வழக்கு சொத்தை இந்த வாதி கிரயம் பெறும் பொழுது கோவிந்தராஜும் நாகராஜும் மைனர் கிடையாது, அவங்க 2 பேரும் மேஜரு. அதனால் மைனர் தம்பிகளுக்காக திருநாவுக்கரசு இந்த வழக்கு சொத்தை வாதிக்கு கிரயம் எழுதி கொடுக்க எந்த உரிமையும் இல்லை. அதனால் வாதியினுடைய கிரயப்பத்திரமும் செல்லாது. அந்த செல்லாத கிரயப்பத்திரத்தின் அடிப்படையில் இந்த வாதி எதிரிடை அனுபவமும் கோர முடியாது. வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்திலும் இல்லை. கோவிந்தராஜும் நாகராஜும் அவர்களுக்குரிய பாகத்தை பொறுத்து 9/2/1999 எனக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த வாதி நீதிமன்ற கட்டணமும் சரியாக செலுத்தலை. அதனால் அந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் வாதியுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அப்போ பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாரு? அந்த நாகராஜு அந்த கோவிந்தராஜுக்குரிய பாகத்தை அந்த பிரதிவாதி கிரயம் வாங்கிட்டார். அப்போ சட்டப்படி பார்த்தா இந்த வழக்கு சொத்தில் வாதிக்கு பாதி பாகம் இருக்குது, பிரதிவாதிக்கு பாதி பாகம் இருக்குது. ஆனால் வாதி முழு சொத்துக்கும் தான் தான் உரிமையாளர் என அறிவிக்கணும்னு சொல்லி கட்சி பண்ணுறாரு. இந்த வழக்கில் வாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, 8 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறது, 4 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடு அலோ செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறார். இப்போ இந்த வாதி தரப்புலையும் இந்த பிரதிவாதி தரப்புலையும் உயர்நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பல முக்கியமான முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டிருக்காங்க. இந்த வழக்கில் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னன்னா, மைனர் சகோதரர்களின் சொத்தை அண்ணன் கார்டியனாக இருந்து விற்பனை செய்ய முடியுமா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அப்படி ஒரு பத்திரம் இருக்குது, அந்த பத்திரத்தை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி ஒரு பரிகாரத்தை கோராமல் ஒரு எதிர் வழக்காட முடியுமா அல்லது ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா? ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் இருக்குது, அது சரியான பத்திரமோ தப்பான பத்திரமோ, அந்த பத்திரத்தை பொறுத்து நல்லன்வாய்டு கேட்காம நீங்கள் ஒரு கட்சி செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக அட்வர்ஸ் பொசன். இப்போ இந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வழக்கு சொத்து திருநாவுக்கரசரின் குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து, அவர் தான் குடும்பத்தை நிர்வகித்து வந்தார். அவர் கர்த்தா அப்படிங்கிற நிலையில் 22/9/1986 அவரது மைனர் சகோதரர்களுக்காகவும் அவருக்காகவும் மற்றும் இன்னொரு சகோதரன் சத்தியபாபுவும் சேர்ந்து இந்த வழக்கு சொத்தை இந்த வாதிக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. கிரயம் செஞ்ச உடனேயே வாதி அவர் பேருக்கு பட்டா மாற்றிட்டார். வீட்டு வரி ரசீதுகளும் செலுத்தியிருக்காரு. அந்த பட்டாவையும் தீர்வு அந்த கிரையப்பத்திரம் எல்லாத்தையுமே நாங்கள் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக இந்த வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்தில் உள்ளது அப்படிங்கிறது தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த பிரதிவாதி வாதியின் அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறார். வாதி கிரயம் பெற்றது 22/9/1986. இந்த பிரதிவாதி கிரயம் பெற்றது 9/2/1999. அப்போது அதிலிருந்து 12 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த பிரதிவாதி வந்து கிரயம் வாங்கியிருக்காரு. அதனால் எதிர்வழக்காடுவதற்கு பிரதிவாதிக்கு லிமிட்டேஷனே கிடையாது. இந்த வாதி கிரயம் பெற்ற காலத்திலிருந்து 12 வருடங்களுக்கு பிறகும் தொடர்ச்சியாக அந்த சொத்தை அனுபவித்து வருவது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பிரதிவாதி பத்திரம் வந்து வாதி கிரயம் வாங்கி 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிரதிவாதியோட பத்திரம். அதனால் இந்த வாதிக்கு எதிரிடை அனுபவமும் இருக்குது. இந்த வாதி சட்டத்தால் குறித்துரைக்கப்பட்ட நாளுக்குள்ள அந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதி என் வாதியினுடைய கிரையப்பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரியோ ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல, கவுண்டர் கிளைமும் கேட்கல. ஆனால் இதை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கன்சிடர் பண்ண தவறிட்டு அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீல் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. அப்போ வாதி தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நான் 86லேயே கிரயம் வாங்கிட்டேன், நான் கிரயம் வாங்கினதுக்கு அப்புறம் 12 வருஷம் கழிச்சு தான் பிரதிவாதி கிரயம் வாங்கியிருக்காரு. அப்போ 12 வருடங்கள் தொடர்ச்சியாக அந்த சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருப்பதனால எனக்கு எதிரடி அனுபவமும் இருக்குது. அதே நேரத்தில் 12 வருடங்கள் கழித்து நான் கிரயம் பெற்ற பிறகு என்னுடைய பத்திரத்தை பொறுத்து செல்லாது என்று சொல்லுவதற்கு பிரதிவாதிக்கு அருகதை இல்லை அப்படிங்கிறத முக்கிய வாதமாக வாதி தரப்பில் வைக்கிறாங்க. இந்த பிரதிவாதி தரப்பில் என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, Hindu minority and guardianship act பிரிவு 4ல் யார் நேச்சுரல் கார்டியன் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. அதே போல் Hindu minority and guardianship act பிரிவு 6இன் படி திருநாவுக்கரசர் மைனர் சகோதரர்களுக்கு நேச்சுரல் கார்டியன் கிடையாது. அதனால் நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் இந்த வழக்கு சொத்தை திருநாவுக்கரசர் கிரயம் செய்தது தவறு. அதனால் வாதினுடைய கிரயப்பத்திரம் சட்டப்படி ஒரு செல்லாத ஆவணம். அந்த ஆவணம் இயற்கையாகவே செல்லாத ஆவணமாக இருப்பதால் அந்த ஆவணத்தை பொறுத்து நான் நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் லிமிட்டேஷனும் இந்த வழக்கிற்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. அதனால் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழ்கோர்ட்டு முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதனால் அதில் மாற்றம் ஏதும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. கூடுதலாக அட்வர்ஸ் பர்சன் வாதி கிளைமே பண்ண முடியாது. ஏன்னா வாதி அவருடைய கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் தான் உரிமை கோர்றாரு. அப்படி உரிமை கோரும் நிலையில் அந்த பத்திரமே செல்லாதுங்கிறப்போ இவருக்கு அட்வர்ஸ் பர்சன்ங்கிறது வரவே வராது. அதனால் அந்த பிளியும் எடுபடாதுன்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, நான் முன்பே கேட்ட கேள்விகளுக்கு விடை எப்படி அளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ஆதியில் தர்மசிவம் நாயுடு அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவருக்கு 2 மகள்கள் இருந்திருக்கிறாங்க. ஒரு மகள் பேர் வள்ளியம்மாள், ஒரு மகள் பேர் சரோஜா அம்மாள். இந்த தர்மசிவம் நாயுடு 7/6/1952 தனது இரு மகள்களுக்கும் சொத்துக்களை பொறுத்து ஒரு செட்டில்மெண்ட்டு செஞ்சிருக்கிறாரு. திருநாவுக்கரசர், சத்தியபாபு, கோவிந்தராஜு, நாகராஜு ஆகியோர்கள் அந்த வள்ளியம்மாளினுடைய குழந்தைகள். வள்ளியம்மாள் இறந்த பிறகு இவங்க 4 பேரும் இந்த வழக்கு சொத்தை அனுபவித்து வந்து 22/9/1986 வாதிக்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. அந்த விற்பனை பத்திரத்தில் யாரெல்லாம் பார்ட்டியாக இருக்காங்கன்னா, திருநாவுக்கரசர் மேஜர், அவர் ஒரு பார்ட்டி, சத்தியபாபு மேஜர், அவர் ஒரு பார்ட்டி, கோவிந்தராஜும் நாகராஜும் மைனர். அதனால் அவர்கள் சார்பில் இந்த திருநாவுக்கரசர் கிரைய பத்திரத்தை எழுதி கொடுத்துருக்கார். அப்படியானால் இந்த வழக்கு சொத்தானது ஒரு கூட்டு குடும்ப சொத்து கிடையாது. ஏன்னா அந்த வழக்கு சொத்து அவர்களது தாயாரான வள்ளியம்மாள் மூலம் இந்த திருநாவுக்கரசன் மற்றும் அவர் சகோதரர்களுக்கு வந்திருக்கு. எனவே இது தனி சொத்து. தாய்வழி தாத்தா பாட்டி மூலமாகவோ அல்லது தாய் மூலமாகவோ ஒருவருக்கு கிடைக்கும் சொத்து கூட்டு குடும்ப சொத்தாகாது. இந்த வழக்கு சொத்து வள்ளியம்மாளுக்கு சொந்தமானது. எனவே அது திருநாவுக்கரசு மற்றும் அவர் சகோதரருக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. ஆனால் வாதி இந்த வழக்கில் கண்ட சொத்தை கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு கட்சி பண்ணுறாரு. அப்படியானால் இந்த வழக்கில் கண்ட சொத்து கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறத எடுத்த எடுப்பிலேயே நிரூபிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா வாதிக்கு தான் இருக்குது. ஆனால் வாதி நிரூபிக்கலை. வாதி தனக்கு கிரயம் செய்து கொடுத்தவர்களை ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்கலை. திருநாவுக்கரசரையோ சத்திய பாபுவையோ அல்லது அவர் இரண்டு சகோதரர்களையோ ஒரு சாட்சியாக விசாரிக்கலை. இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே கேள்வி, திருநாவுக்கரசு அவரது மைனர் சகோதரர்களுக்காக கார்டியன் நிலையில் ஒரு சொத்தை விற்பனை செய்ய முடியுமா? அந்த விற்பனை செல்லுமா? Hindu minority and guardianship act பிரிவு 4ல் நேச்சுரல் கார்டியன்னா யார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் மைனர்னா யார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு 6ல் இயற்கை காப்பாளர் யார் அப்படிங்கிற விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு 8ல் இயற்கை காப்பாளரின் அதிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது செக்ஷன் 4, செக்ஷன் 6, செக்ஷன் 8 ஆகியவற்றை ஒரு சேர படித்தால் சகோதரர் எக்காரணம் கொண்டும் நேச்சுரல் கார்டியனாக வரமாட்டார். மைனர் சகோதரர்களுடைய சொத்தை டீல் பண்ணுவதற்கு சகோதரருக்கு அதிகாரம் இல்லை. அப்படி ஒருவேளை அதிகாரம் கிடைக்கணும்னா நீதிமன்றத்தை அணுகி முன் அனுமதி பெறணும். அப்படி அனுமதி பெற்ற பிறகுதான் ஒரு சகோதரர் அவரது மைனர் சகோதரர்களின் சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய முடியும். அதனால் திருநாவுக்கரசர் மைனர் சகோதரர்கள் சார்பில் கார்டியனாக இருந்து இந்த வாதிக்கு எழுதி கொடுத்த கிரையப்பத்திரம் சட்டப்படி செல்லாது, அது வாய்டு டாக்குமெண்ட்டு. அதே போல் இந்த சட்டத்தின் பிரிவு 11 டிஃபேக்டோ கார்டியன், அதாவது நிகழ்நிலை காப்பாளர் ஒருவர் எக்காரணம் கொண்டும் மைனர்களோட சொத்தை கையாளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சட்டத்தின் பிரிவு 11 படியும் இந்த வாதிக்கு திருநாவுக்கரசர் எழுதி கொடுத்திருக்கிற கிரையப்பத்திரம் செல்லாது. இந்த வாதி 22/9/1986 கிரயம் பெற்றிருக்கிறாரு. பிரதிவாதி 9/2/1999 கிரயம் பெற்றிருக்கிறாரு. ஒரு ஆவணம் மோசடியாகவோ தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ மிரட்டியோ எழுதி வாங்கப்பட்டிருந்தால்தான் லிமிட்டேஷன் ஆக்ட் பிரிவு 59 பொருந்தும். இயற்கையாகவே ஒரு செல்லாத ஆவணத்தை பொறுத்து லிமிட்டேஷன் ஆக்ட் பொருந்தாது. இங்கே வாதி பெற்றிருக்கிற டாக்குமெண்ட் ஒரு வாய்டு டாக்குமெண்ட்டு. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிகாரத்தை இந்த பிரதிவாதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதே நேரத்தில் அட்வர்ஸ் பொசஸுக்கான விளக்கம் வீரசேகரன் வெர்சஸ் தேவராசு அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக வரையறுத்திருக்கிறாங்க. 2008 7 MLJ page number 275. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட்வர்ஸ் பொசஷன் கோருபவர் உரிமையாளரின் சொத்துரிமையை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கொள்ளணும். அதன் பிறகு அவரது அனுபவத்தை ஆட்சேபித்து தன்னுடைய அனுபவத்தில் இருப்பதாக ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். அதே நேரத்தில் ஒருவர் அட்வர்ஸ் பொசிஷனுக்கு எப்போது வந்தார், எப்படி வந்தார் அப்படிங்கிறதையும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அவருடைய அட்வர்ஸ் பொசிஷன், அவருடைய எதிருடைய அனுபவமானது எப்படிப்பட்டது, எத்தகைய தன்மையுடையது, எப்படி அனுஷ்டு வர்றாரு, அந்த நில உரிமையாளருக்கு இவர் அட்வர்ஸ் பொசிஷனுக்கு வந்த விவரம் எப்போது தெரிய வந்தது போன்ற சங்கதிகளை எல்லாம் கூறி அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும். இங்கே இந்த வாதி வந்து அவர் கிரையப்பத்திரத்தின் மூலமாக கிரயம் கூறுவதனால இங்கே அட்வர்ஸ் பொசிஷனுக்கு வேலையே இல்லை. அதனால் இந்த வாதி சொல்லுகிற அட்வர்ஸ் பொசிஷனுங்கிற ப்ளீயை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வாதி தரப்பில் இன்னொரு முக்கியமான வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா, ஒரு டாக்குமெண்ட்டோ வாய்டு டாக்குமெண்ட்டோ வாய்டபிள் டாக்குமெண்ட்டோ எப்படினாலும் ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட்டு விட்டால் அந்த பத்திரத்தை பொறுத்து கண்டிப்பாக நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்கணும். அப்படி கேட்காம ஒருவர் எதிர் வழக்காட முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. ஆனால் அதையும் உயர்நீதிமன்றம் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அந்த தீர்ப்புலாம் இங்கே பொருந்தாது. ஒன்ஸ் வாய்டு டாக்குமெண்ட்னா அதுக்கு லிமிட்டேஷனே கிடையாது. நீ அந்த பத்திரத்தை பொறுத்து நீ ஒரு பரிகாரமும் கேட்க வேண்டியதில்லை. ஒரு ஆவணத்தில் மோசடி நடந்துட்டதா சொன்னாலோ, ஏமாற்றி எழுதி வாங்கிட்டதா சொன்னாலோ, மிரட்டி எழுதி வாங்கிட்டதா சொன்னாலோ, தகாத செல்வாக்கை பயன்படுத்தி எழுதி வாங்கிட்டதோ சொன்னால்தான் லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் 59 அப்ளை ஆகும். அப்படி இல்லாத நிலையில் அப்ளை ஆகாது. ஒரு டாக்குமெண்ட் வந்து இயற்கையாகவே செல்லாது அப்படிங்கிற முடிய அடிப்படையில் அது இல்லாத ஒரு ஆவணமாக தான் கருதணும். அதனால் அப்படி இல்லாத செல்லாத ஒரு ஆவணத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்க வேண்டியதில்லை. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடு தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இந்த வழக்கு சொத்துல வாதிக்கு பாதி பாகம் இருக்குது. ஏன்னா வாதியுடைய கிரைய பத்திரத்தில் திருநாவுக்கரசர் ஒரு பார்ட்டி, அவரது இன்னொரு சகோதரர் சத்தியபாபு ஒரு பார்ட்டி, இவங்க 2 பேரும் மேஜர், கோவிந்தராஜும் நாகராஜும் மைனர். அவங்க சார்பில் தான் திருநாவுக்கரசர் எழுதி கொடுக்குறாரு. அப்போ திருநாவுக்கரசுக்கும் சத்தியபாபுக்கும் பாத்தியப்பட்ட பாகத்தை பொறுத்து இந்த வாதினுடைய கிரையப்பத்திரத்தை செல்லும். நாகராஜும் கோவிந்தராஜும் மேஜரானதுக்கு பிறகு என்ன செஞ்சிட்டாங்கன்னா பிரதிவாதிக்கு கிரையம் எழுதி கொடுத்துட்டாங்க. இந்த வாதியினுடைய கிரையப்பத்திரம் செல்லாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கோவிந்தராஜும் நாகராஜும் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த பங்கு செல்லும். அதனால் இந்த வழக்கு சொத்துல முதல்ல பாதி பாகம் இந்த வாதிக்கு இருக்குது அப்படிங்கிறது உறுதி. இந்த வழக்கில் இருந்து கூடுதலாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, Hindu minority and guardianship act section 6. இந்த செக்ஷன் 6ல் நேச்சுரல் கார்டியன் யார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அப்பா, அப்பாவுக்கு பிறகு அம்மா. அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே அம்மா ஒரு சொத்தை கிரயம் செய்து கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அடுத்ததாக அப்பா இறந்த பிறகு அம்மா நேச்சுரல் கார்டியனாக ஆவாரா, அம்மா நேச்சுரல் கார்டியனாக இருந்து சொத்தை விற்பனை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. இதுக்கெல்லாம் முன்பாகவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிட்டாங்க. தாயாரும் நேச்சுரல் கார்டியனாக இருந்து மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யலாம். ஆனால் எல்லா சொத்தையும் பண்ணலாமா அப்படின்னா பண்ண முடியாது. இந்து கூட்டு குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொறுத்து அந்த குழந்தைகளின் நலனுக்காக குடும்ப அவசிய தேவைக்காக கர்த்தா அப்படிங்கிற நிலையில் நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் சொத்துக்களை தாயோ தகப்பனாரோ விற்பனை செய்யலாம். ஆனால் ஒரு மைனருக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்தை பொறுத்து நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றுதான் நேச்சுரல் கார்டியன் விற்பனை செய்ய முடியும். செக்ஷன் 8 சப் கிளாஸ் 2. கர்த்தா அப்படிங்கிற நிலையில் இந்து கூட்டு குடும்ப சொத்தை விற்பனை செய்யணும்னா நீதிமன்ற அனுமதி தேவையில்லை. 8 சப் கிளாஸ் 1. அதே நேரத்தில் தனிப்பட்ட சொத்தாக இருக்கும் பட்சத்தில் நேச்சுரல் கார்டியன் நீதிமன்றத்தின் அனுமதி வாங்கணும். செக்ஷன் 8 சப் கிளாஸ் 2. இப்போ நீதிமன்றத்தின் அனுமதியின்றி ஒரு மைனர் பெயரில் உள்ள தனிப்பட்ட சொத்தை தந்தையோ தாயோ விற்றுவிட்டார்கள் அப்படின்னா அந்த மைனர் தான் மேஜரானதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யணும். எங்கே? லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 60. அப்படி ஒருவேளை வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்றால் இந்த மைனர் சொத்தை பொறுத்து நடவடிக்கை எடுப்பதற்கான உரிமையை இழந்து விடுவார். இப்போ அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மைனர் சகோதரர்களுக்கு எக்காரணம் கொண்டும் அவருடைய மூத்த சகோதரர் ஒரு நேச்சுரல் கார்டியன் ஆக மாட்டார். Hindu minority and guardianship act section 4, section 6, section 8, section 11 பிரகாரம் சகோதரர் மைனர் சகோதரருக்கு ஒரு கார்டியனாக இருக்க முடியாது. சட்டம் அதை அனுமதிக்காது. ஆனால் நடைமுறையில் அவர் கார்டியனாக இருப்பார். இப்போ அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, மூத்த சகோதரரை பார்த்துட்டு வர்றாரு. இவர் வந்து டிஃபேக்டோ கார்டியன். இவர் வந்து நடைமுறையில் இவர் வந்து கார்டியன். அப்படி நடைமுறையில் உள்ள கார்டியன் வந்து நீதிமன்றத்தின் அனுமதியின்றி மைனர் சகோதரர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய முடியாது. அதற்கு Hindu minority and guardianship act section 11 ஒரு தடை இருக்குது. அப்படி என்றால் மைனர் சகோதரர்களுக்காக அவரது மேஜரான சகோதரர் ஒரு கார்டியனாக இருந்து ஒரு சொத்தை நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் விற்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிடணும். அடுத்ததாக ஒரு ஆவணமானது இயற்கையிலேயே செல்லாத ஆவணமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆவணத்தை பொறுத்து ஒரு பரிகாரத்தை நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது போன்ற ஆவணங்களை வைத்து கட்சி செய்வதற்கு உங்களுக்கு லிமிட்டேஷன் கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த வழக்கு தீர்ப்பில் நாம் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ வாய்டு டாக்குமெண்ட் என்ன, வாய்டபிள் டாக்குமெண்ட்னா என்ன? வாய்டு டாக்குமெண்ட் என்பது இயற்கையிலேயே செல்லாது. வாய்டபிள் டாக்குமெண்ட் என்பது அது செல்லும், நீதிமன்றத்தால் அது செல்லாதுன்னு அறிவிக்கப்படும் வரை அது செல்லும். ஒரு ஆவணமானது மிரட்டியோ அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ அல்லது ஏமாற்றியோ எழுதி வாங்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் உங்கள் ப்ளீடிங்ஸில் அல்லது உங்கள் பிளைண்ட்டில் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு லிமிட்டேஷன் ஆக்டு பொருந்தும். ஆர்டிக்கல் 59 பிரகாரம் அப்படி ஒரு டாக்குமெண்ட் எப்போது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு உங்கள் நாலேஜுக்கு தெரிய வருதோ அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுறணும். ஒருவேளை இயற்கையாகவே வாய்டு டாக்குமெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு லிமிட்டேஷன் ஆக்டு பொருந்தாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது முக்கியமாக அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன? அட்வர்ஸ் பொசஷன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு வீரசேகரன் வழக்கை சுட்டி காட்டுறாங்க. அதாவது நிலத்தின் உண்மையான உரிமையாளருக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர் அறிய நீங்கள் அனுபவத்தில் இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் எப்போ எதிரடைக்கு அனுபவத்துக்கு வந்தீங்க, அந்த விஷயம் நில உரிமையாளருக்கு எப்போது தெரியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ப்ளீடிங்ஸில் சொல்லணும். உங்களுடைய அனுபவம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லணும். நீங்கள் குறிப்பாக எந்த தேதியில் எந்த மாதத்தில் அனுபவத்துக்கு வந்தீங்க, அந்த சொத்தை நீங்கள் எப்படி அனுஷ்டு வந்தீங்க அப்படிங்கிறதையும் ஆதாரத்தோடு நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் இந்த தீர்ப்புலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.